வணக்கம், மகாதன் சேகர் ராஜா உங்களுடன் இன்றைக்கு ஒரு புதுவிதமான தகவலுடன் வந்திருக்கிறேன். என்ன அப்படி என்று கேட்டிங்கன்னா, நமது வாழ்க்கையில் ஆன்மீகத்துக்காக சில விஷயங்களை நம்ம போய் வந்துதான் ஆக வேண்டும். கோயிலுக்கு செல்வதனால் எதற்கு அப்படி என்பது என்றது கேள்வியெல்லாம் தாண்டி இன்றைக்கி அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி நாங்கள் இப்போ சொல்கிறோம், நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் கேட்டு கேட்டு இப்போ நீங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சுருக்கிறீர்கள். அது நல்ல விஷயம் தானே. அப்போது நம்ம உடலுக்குள் ஆயிரம் விஷயங்கள் தேவையானது தேவையில்லாததெல்லாம் இருக்கும். இந்த கோயிலுக்குள்ளே போகும்போது அந்த வைப்ரேஷன் மூலிமா அந்த தேவையில்லாததெல்லாம் எப்படி வெளியேறுறது, அந்த காற்று பட்டு அந்த ஒலி பட்டு அந்த சவுண்டு உள்ளே போயிடுச்சுனாவே அதெல்லாம் வெளியேற்றிடும். அந்த வெளியேறாத சில விஷயங்கள் தான் நம்ம உடலில் உடல் கோளாறாக மாற்றி விட்டுருது, ஹெல்த் இஷ்யூவாக மாறிடுது. இதுதான் உண்மை. ஹெல்த் இஷ்யூ எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சிலதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா எல்லாம் சரியாக இருக்குன்னு பார்த்தாங்க, ஆனால் இருக்குன்னு என்னென்னு கேட்டாக்கா இப்படி தேவையானது அதுக்கு இப்போது இப்படி சொல்லக்கூட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு இல்லை, அதான் ஃபேக்ட்டு. ஸ்ட்ரெஸ் இருந்தால் வந்துடும். ஸ்ட்ரெஸ்ஸு யாருக்கே இல்லை இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான இது வந்து ஒருவரும் இல்லை, அது இருக்கத்தான் செய்யும். அப்போது இந்த கோயிலுக்கு போகும்போது அதெல்லாம் வந்துட்டு ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறோம். இதுலேயும் பெரிய ஸ்தலத்துக்கெல்லாம் போனோம்னாக்கா அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் புது வைப்ரேஷன் புது இதெல்லாம் வந்து நம்ம பாடிக்குள்ளே ஏறிடும். அந்த வைப்ரேஷன் அது இருக்கும் ஒரு 3 மாதம் 6 வருஷம் 1 வருஷம் வரைக்கும் அது நல்ல வைப்ரேஷன் பாடிக்குள்ளே இருக்கும். அதனால தான் சில பேர்லாம் பெரிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தோடனே அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மாறிடும், அப்படியே சாஃப்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த வைப்ரேஷன்லாம் பாடிக்குள்ளே போய் உள்ளே என்ன இருக்குது, உள்ளே இருக்குது. இப்படி ஸ்தலம்லாம் இருக்குது. அதெல்லாம் திருவண்ணாமலை, கைலை மலை, பத்ரிநாத்து, ரிஷிகேஷு, கேதார்நாத்து, பனிலிங்கம், இதெல்லாம் பெரிய ஸ்தலம். அதனால் நான் என்ன செஞ்சிட்டேன், நான் பெரிய சிவன் கோயில் கட்டியிருக்கிறேன். அது சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்கும் தெரியும் திண்டிவனத்தில். அந்த கோயில் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா பரிகார ஸ்தலம். ஏன்னா பரிகார ஸ்தலம் உள்ள கோயிலெல்லாம் வந்துட்டு குறைவு தான். கோயிலுங்கிறது பொதுவானது, ஆனால் அதிலே வந்துட்டு பரிகார ஸ்தலங்கிற கோயில் தான் வந்துட்டு இந்த காலகட்டத்துக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுது. அந்த கோயில் வந்து வெறும் பரிகார ஸ்தலம் தான், அதுக்கு பவரே வேறு, பரிகார ஸ்தலத்துக்கு பவரே வேறு. ரெண்டாவது கைலாயமலை அவருடைய உத்தரவுனால் கட்டப்பட்டது, அதுதான் உண்மை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் சொல்ல வந்தது வந்துட்டு இப்போது கைலை மலை அது ஓகே, அதை தாண்டி பத்ரிநாத், கேதார்நாத், ரிஷிகேஷ், பனிலிங்கம் இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் வந்தாகணும்.
ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் பார்க்கணும். பார்க்குறது எதுக்குன்னு நான் முதலே சொல்லிட்டேன். அப்படி போகும்போது இதை வந்து சில விஷயங்கள் வந்துட்டு நாமளாக இப்போ தனிப்பட்ட முறையில் போய் ஒரு நீங்கள் போயிட்டு வாங்க, எங்கே போகிறீங்க, நான் இந்த கோயிலெல்லாம் தனியாக போகிறோம் அப்படின்னு நம்மளை வந்துட்டு போக வைக்கிறதுக்கு உண்டான முயற்சியெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாதுன்னா எடுக்க முடியாது. ஒரு குரூப்பானாக்கா நம்ம ஈஸியாக போயிடுவோம். இப்போ ஒரு குரூப்பு ஆரம்பிக்கிறாங்க போகிறாங்க அப்படின்னாக்கா என்ன பண்ணுவாங்க, வீட்டில் ஒரு கணவன் வந்து பயங்கர பிஸி மேனாக இருப்பார், அவர் ஒய்ஃபை அனுப்பிச்சி விட்ருவாங்க. குரூப்பில் போகிறாங்க, நீங்கள் போயிட்டு வாங்கன்றுவாங்க. ஆன்மீக சுற்றுலா தானே, போயிட்டு வாங்கன்னு அனுப்பிடுவாங்க. தாராளம் போயிட்டு வரலாம். சில பேர் கணவன் மனைவி போயிட்டு வரலாம். ரிட்டையர் ஆகிட்டாங்க, கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சு ரிட்டையர் ஆகிட்டாங்க, வீட்டிலேருந்து என்ன பண்ண போகிறோம், அவங்க போகலான்ட்டு. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் ரிட்டையர் ஆகிட்டா தான் போகணுன்னுலாம் கிடையாது. நீங்கள் ரிட்டையர் ஆகலைன்னா கூட இதுக்கு லீவ் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் வந்துட்டு உங்களை நீங்கள் சரிப்படுத்த படுத்த தான் உங்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைங்களுக்கு அதை கரெக்டாக பாஸ் பண்ணி வைக்க முடியும். அதனால் ரிட்டையர் ஆகிட்டு போய் செல்ல வேண்டிய கோயில் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ரிட்டையருக்கு முன்னாடியே போகணும். அதெல்லாம் நம்ம செய்யாத தவறுனால தான் மொத்தமாக சேர்த்து வச்சுட்டு ரிட்டையருக்கு அப்புறம் மொத்தமாக போட்டுட்டு நம்மளை போட்டு அழுத்துது. நாம் வந்து வெரி பிகினிங்லேருந்தே அதை செஞ்சுட்டு இருந்தோம்னாக்கா நம்ம யாரும் அதை செய்கிறதில்ல. ஆனால் செய்யுங்கன்னு நான் சொல்ல வரேன். அதுக்காக நான் என்ன செஞ்சிடுறேன், நம்ம கோயில் இருக்குது திண்டிவனத்தில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா கோயிலை சுற்றி ஒரு நகரமே உருவாக்கிட்டு இருக்கிறேன். அதனால் உங்களை போங்க போங்கனாலும் போக மாட்டீங்க. இப்படி ஏதாவது ஒரு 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 உங்களுக்கு ஃபேவரபுளாக செய்யலாம் மாதிரிங்கிறதுக்காக அங்கேயும் இப்போ எல்லாம் வீடு கட்டிட்டு அந்த இடம்லாம் வச்சுருக்கேன். அந்த இடம்லாம் வாங்கி வாங்கி எல்லோரும் வீடு கட்டிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இன்னும் கூட இன்னும் எல்லாத்தையும் இன்னும் வெயிட் பண்ண வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்ன்ட்டு, இன்னும் ஒரு 3 மாதம் ஆகட்டும்ன்ட்டு. அங்கே உள்ளெல்லாம் பெரிய வேலை நடந்துகிட்ருக்கு. ஆமாம், அங்கே நல்லா டிடிசி பப் ரோடு ரேரெல்லாம் போட்டு வச்சுருக்கு. அழகாக அங்கே யாருன்னா ஒரு மனையை வாங்கிட்டாவே இந்த ப்ரோக்ராமுக்குள்ள எல்லாம் ஃப்ரீ காஸ்ட். ஆமாம், வாங்கிட்டாலே இவ்வளோ கோயிலுக்கு ஃப்ரீ காஸ்ட். கண்டிப்பாக நல்லபடியாக போயிட்டு அழகாக போயிட்டு அழகாக கூட்டுறதுக்கு அதுக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கணும். ஆமாம், நல்லதனமாக போயிட்டு நல்லதனமாக வந்துட்டு அழகாக உங்களை விட்டுடலாம். ஆமாம், அந்த ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குங்கிறவங்க அழகாக ஆஃபீஸுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், வாழ்க்கையில் நம்ம யார் கூப்பிட்டு போய் இதெல்லாம் செய்யணுன்றது இருக்குது. ஆமாம், இது இல்லாமல் கைலாய மலைக்கு நான் போக போகிறேன் அடுத்தது. ஆமாம், அது கிட்டத்தட்ட 2019 வரைக்கும் நான் 5 முறை போயிட்டு வந்துட்டேன். 2020 கொரோனா ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அவங்க பர்மிஷன் கொடுக்கல. இப்போ தான் இந்த இயர் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கும் உண்டு.
அதுக்கு கூட்டு போக போகிறோம், அவ்வளோதான். அது யார் யார் விருப்பம் இருக்கோ அவங்கள அவங்க பேர் கொடுக்கலாம். இதில் என்ன ஒன்றுன்னா, கைலாய மலைக்கு வந்து விருப்பம், நீங்கள் விருப்பப்படலாம். இப்போ நீங்கள் விருப்பப்படுறவங்க எல்லோரும் போக முடியாது. நான் அதை ஃபில்டர் பண்ணிடுவேன். பர்மிஷன் வேணும் எனக்கு, உத்தரவு கிடைக்கணும். அவங்கள மட்டும் அழைச்சிட்டு போக முடியும். அதிகப்படி 30-40 பேர் மட்டும் அழைச்சிட்டு போக முடியலாம். இந்த வருஷம் போகிறோம். மோஸ்ட் ப்ராப்ளி பார்த்தீங்கன்னா எப்போ கிளம்புவேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு ஏப்ரல் மே, நான் மேக்ஸிமம் மே மாதம் தான் கிளம்புவேன். விருப்பம் இருக்கிறவங்க நீங்களும் வந்துட்டு உங்கள் பேரை கொடுக்கலாம். ஆஃபீஸில் முதல்ல பேசுங்க. பாஸ்போர்ட்டு கண்டிப்பாக வேணும். அதுக்கு 13 நாள் பிரயாணம். மீதி அவங்க டீட்டெயிலாக அவங்க பேசுவாங்க. கைலாய மலை ட்ரிப்பும் உண்டு. அதுக்கும் விருப்பம் கொள்கிறவங்களும் அதை தொடர்பு கொள்ளலாம், பேசலாம். ஸோ இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு ஆன்மீக பில்கிரிம்ஸ், ஆன்மீக சுற்றுலா மாதிரி, ஆன்மீக பயணம் மாதிரி, ஆன்மீக யாத்ரா. யாத்ரா தான் கரெக்டான வார்த்தை, ஆன்மீக யாத்ரா. ஸோ இன்றைக்கி கொடுக்கப்பட்ட தகவல் நிச்சயமாக உங்கள் எல்லாத்துக்கும் பயன் கொண்டதாக இருக்கும். மீண்டும் புது தகவலுடன் புது நிகழ்ச்சியுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.